Welcome back our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து தோட்டத்தை உழப்பறவை ஃபுல்லுத்தையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன மிஷின் தான் வரும், அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருக்கேன். பைப்பெலாம் ஒதுக்கணும் பார்த்துருங்க. பைப்பு மட்டை கிட்ட எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கணும். அந்த வேலை தான் இப்போ. ஏன்னா எல்லாத்தையும் உளுந்துருவாங்களா, அப்போ உளும்புச்சுலாம் வேறு நம்மளுக்கு மிஷினுக்கு தான் இதாயிரும்னு நினைக்கிறேன். அதுதான் மட்டை கிட்ட எல்லாத்தையும் எடுக்க சொன்னாங்க. யாரெல்லாம் உழுறதை பார்க்கலையோ சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் எனக்கு அவங்களுக்கு காமி உங்களுக்காண்டி காமிக்க போகிறேன். என் பலத்தை குட்டி உடச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து மிஷின் எட்டு வராவ நான் கதவை திறந்து வைக்கணும். வெளியே தூக்கி போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிடணும், எரிச்சிடணும். இல்லைங்க மட்டைக்கிட்டே இருந்து வாழை கூட இதாயிரும். இது வெட்ட தான் செய்யணும். வேறு மற்றபடி இதெல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டுறாரு. இது எடுத்துடணும். இப்போ எடுத்துரும். மட்டையை ஊற்றி வெட்டணும். அதில் உள்ளது. ஸோ தாத்தா இப்போ வந்து மிஷின் எடுக்க போயிரு எடுக்க போயிருக்காவ. ஸோ அந்த தாத்தா வந்து மிஷின் எடுக்க போயிருக்காவ. அதுக்குள்ளே நம்ம வந்து இது பிடிச்சிடணும். அந்த தோ அந்த தோட்டம் தான். இப்போ கதை திறக்கணும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் வெட்டி முடிக்கணும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பிறக்கி விட்டுருவோம். கதவை திறந்து விட்டா கூட வருவார் தாத்தா வருவார். ஸோ திறந்து விட்டுருவோம். அந்த கம்பளம் வந்து தூர போடுவோம். இது திறந்து வச்சுப்போம். கதவை திறந்து வைக்கணும். அதாவது தாத்தா போயிட்டு வருவாங்க. இந்த வண்டி கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ஸோ நான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வண்டி வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன் வச்சுருங்களா. தாத்தா வந்து நான் டிராக்டர் எடுத்து வராங்களா,
இதுக்கு பேர் என்னம்மா ஏர் உழுவுதல். நம்ம வந்து உழுறாங்கன்னு சொல்லுவோம்.
லைட்டாக விழ ஆரம்பிச்சாச்சு. தாத்தா போயிட்டாங்க. தாத்தா வந்து அங்கேருந்தே விழுந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அந்த சைடு உழ ஆரம்பிச்சோன்னே இங்கே வருங்க இதெல்லாம் வந்துட்டு கொக்குகள்லாம் வந்துட்டு. நான் கொக்குலாம் வராதுன்னு நினச்சேன், ஒன்று ஒன்றா கொக்கு வருது மண் வாசத்துக்கு. அப்படியே
யாரெல்லாம் ஏர் உழுதல் பார்த்துருக்கீங்க? பார்க்காதவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கண்ணே. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லுமே ஃபுல்லுமே இதை உழ தான் செய்யணும் ஃபுல்லுமே. ஏன்னா கடலை போடுறதுக்கு.
எல்லாம் வந்து திங்க ஆரம்பிச்சிச்சு இந்த புழுவெல்லாம் பூச்செல்லாம். பார்த்தீங்களா என்ன கொக்கு இருக்கு, என்ன பார்த்தோன்னு பயந்து ஓடுது. மண் வாசனை அப்படி அடுக்கி. அங்கங்கெல்லாம் மேக மூட்டமாக தான் இருக்குது. எப்படியும் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். எப்படி கடலை போடணும்னு ஆசையாக இருக்குது. கடலை போடுவோம். நான் உளுந்துருக்காவளா கடலை போடுவேனே. ஸோ இது வந்து உளுந்துருக்காங்க. எனக்கு கடலை போடுவோம் வாங்கிட்டு வர சொல்லிட்டு இருக்கேன். கடலை போட முடிச்சா இன்னொரு வீடியோ பார்க்கலாம் சரிங்களா? வந்து உழுறாங்க, அழகாக உளுந்துருக்காங்க. கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. அவங்க தோட்டத்தை உளுந்துட்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்டேன், கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. என்னை சுற்றி மறுபடியும் ஒருக்கா உழுவாங்க. யாரும் இல்லை பார்த்துடுங்க, அங்கே போயிருந்தேன். இப்போ நான் போனோடனே எல்லாம் களைஞ்சு போயிடும். நான் தான் போகாமல் இருக்கேன். சரி, இந்த மரத்து பக்கத்துலேயே அப்படி இருந்து நிற்கேன். ஸோ நிறைய கொக்கு வந்திருக்கு. கடலை கடலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கடலை அப்படியே போட போகிறோம். நாலஞ்சு இப்போ உளுந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கடலை போட்டுட்ருக்கேன். இந்த சைடெலாம் கடலை போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, கடலை கடலை தான் போட்டுட்ருக்கேன். இந்த இனி ஃபுல்லாக போடணும், ஃபுல்லாக போடணும். ஸோ இப்போ வந்து நான் கடலை தான் பதிக்க போகிறேன்.
எனக்கு கடலை எப்படி போடணும்னு தெரியாது, எப்படி இது பண்ணுவான்னு எனக்கு தெரியல. ஆனால் கடலை என்ன சும்மா ஒரு லைன் போட்டு அது மேலே ஒன்று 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 ஒன்றா ஒரு லைன் லைனாக அப்படியே வச்சு விட்டேன். இப்படி தான் எனக்கு கடலை வைப்பேன்னு தெரியும். ஆனால் என்ன, ஒரு ஆள்லாம் வச்சு இருந்து கடலை போடவே முடியாது. எனக்கெலாம் அவ்வளோ டயர்டாயிட்டு. ஏன்னா காலைல சாப்பிட்டே வரல. ஏன்னா காலைல சாப்பிட்டு இருந்தால் தான் எனர்ஜி இருக்கும். சாப்பிட்டே வரல பார்த்துருங்க. ஸோ எங்கே போனாலுமே முதல் சாப்பிட்டு தான் போகணும், சாப்பிட்டு தான் வேலை செய்யணும். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி மழை பெய்யுன்னு தான் நினச்சேன். இன்றைக்கி லைட்டாக மழை பெஞ்சி கடலை போட்டுட்டு இருக்க மழை பெஞ்சி கடலை அள்ளி அள்ளி பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டே இருக்கேன். ஏன்னா அப்பப்போ வந்து வந்து வாளியில் அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு கடலையே அள்ளி அள்ளி பாக்கெட்டில் போட்டு அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு போட்டு போயிட்டு போயிட்டே இருப்பேன்.
போட முன்னாடியே மழை பெஞ்ச மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. ஸோ மழை பெய்யணும்னு நினச்சேன், அதே போல் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு கடலை வந்து இவ்வளோ கடலை தான், அவ்வளோதான் முடிஞ்சு. இனி மண்ணை போட்டு மூட தான் செய்யணும். போட்டாச்சா? கொஞ்சம் மழை பெஞ்சு இனி மழை பெய்யும். இனி வந்து இதெல்லாம் மூடி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். சரிங்களா? இனி மூடி வச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாடா.